அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ओम रिम पुष्करार्थ दीप पूर्व मंत्र मेरे वरदक्षेत्र भविष्य काले श्री परप रहम स्वामी तीर्थंकर परमजन देवोये नमः ओम रिम पुष्करार्थ दीपतु प पूर्व मंत्र मेरे वरदक्षेत्र भविष्य काले श्री परप रहम स्वामी तीर्थंकर परमजन देवोये नमः ஓம் ரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதட்சேத்திர்பஷியகி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதச்சேத்யவிஷியகீ தீர்த்தங்கர பரமஜன தீர்ங்கரமஜனேவாய நமக ம்ீம் புஷ்ராீபபூர்வமன் மேரு பரதட்சி பரமஸ்வீ தீங்க பரமஜனேவாய நம ீ புஷ்ராத்தீபூர்வமன் மேரு பரதட்சீ பரம ஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நம ஓம் ீன் புஷர்த்திபூர்வமந்திரமேரு பரத கஷ்ய பரம ஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்ய் ரஹ்ம ஸ்வமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ॐ ह्रीं पुष्करथद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्रभविष्यकाल श्रीपरब्रह्मस्वामीतीर्थङ्गरपरमजनदेवाय नमः नमो नमः